ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மீன் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். காசிமேடு வரைக்கும் போய் நாங்கள் ஒரு பத்து கிலோ சைஸில் எங்களுக்கு தேவையான அளவுக்கு மீன் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அதை கட் பண்ணுற வீடியோவை தான் இன்றைக்கி நான் போட போகிறேன். பத்து கிலோ பாறை மீன் வாங்கிக்கிட்டோம், ஃப்ரெஷ்ஷான மீன். ஃபஸ்ட்டு அந்த மீனை வந்து செதில்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்தது வந்து மீனோட சைடு முள்ளெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து மீனோட தலை பகுதியை வந்து கட் பண்ண போகிறாங்க. கட் பண்ணும்போது பாருங்கள், அது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். மீனோட தலை பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டா அதுக்கப்புறம் அவங்களுக்கு பீஸ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீனுன்னு பாருங்கள். மீன் கட் பண்ணும்போது இவ்வளோ ப்ளட்டு வந்தால் அதுதான் இப்போ பிடிச்சிட்டு வந்த மீனுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை ஐஸ் மீனாக இருந்தால் அதுலேருந்து ப்ளட்டு வெளியே வராது. இப்போ அந்த மீனை குறுக்கால போட்டு துண்டு போட போகிறாரு. துண்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களோட லக்கு மீனில் செனை இருந்தது. மீனோட செனைனா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் செனை இருக்கணும்னு நினச்சோம், ஆனால் அந்த மீனில் பெரிய செனையாகவே இருக்குது. நாங்கள் அதை தனியாக எடுத்து அந்த அண்ணாக்கிட்ட காட்ட சொன்னோம். பாருங்கள், செனையை பார்க்கலாம். நீங்கள் இவ்வளோ பெரிய மீனோட செனை பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை நாங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவ்வளோ ஒரு சத்து அது. மீனில் செனை மட்டும்தான் சாப்பிடுவோமான்னு நினைப்போம். ஆனால் மீனில் குடல்னு ஒன்று இருக்குது, அதையும் விரும்பி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் அந்த மீன் வாங்க போது ஒரு அம்மா நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. இதோட குடலை நீங்கள் கீழே போட்டுறாதீங்க, எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் சாப்பிடுவோன்னு சொன்னாங்க. அந்த குடலை க்ளீன் பண்ணி அவங்கக்கிட்டேயே கொடுத்துட்டோம். இப்போ அந்த அண்ணா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்குது மீனோட குடல் தான். அதை வந்து நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு நாங்கள் கேட்டோம். அது கத்திரிக்காய் போட்டு செய்வோம்மா, அருமையாக இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது கவரில் போட்டு அவங்கக்கிட்ட தனியாக கொடுத்துட்டோம். மீன் துண்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மீன் கட் பண்ணுறவங்களுக்கும் ஒரு பெரிய thanks சொல்லணும், எவ்வளோ அழகாக கட் பண்ணி கொடுக்குறாங்க. எங்களுக்கு பாறை மீன்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம வஞ்சிரத்தை விட பாறை மீன் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பாறை மீன் யாரும் வேணான்றாங்க. அதை மாதிரி இப்போ பாறை மீனில் இருக்கிற டேஸ்ட்டை நீங்கள் ஒரு முறை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் பாறை மீனை தான் கேட்பீங்க.
பாறை மீனில் வந்து பத்து கிலோக்குள்ளே இருக்கிற சைஸை நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். பத்து கிலோவுக்கு மேலே போன சைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் வாங்கினது பத்து கிலோக்குள்ளே தான் வாங்கியிருக்கோம். மீனோட வால் பகுதியை வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது மீனோட தலைப்பகுதியை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மீனோட தலைப்பகுதியை வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறது அந்த மாதிரிலாம் எதுவும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு அதில் சதை இருக்காது இல்லையா? அது ஃப்ரை பண்ணாலேயும் அதில் ஒன்றுமே இருக்காது. நம்ம மீனோட தலைப்பகுதியை குழம்பு வச்சோன்னா சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்போவுமே மீனோட தலைப்பகுதியெலாம் போட்டு குழம்பு தான் செய்வோம். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் கட்டிங் வீடியோ முடிஞ்சிருச்சு. நாங்கள் மீனை கட் பண்ணிட்டு.